இந்தியா வந்து ஆங்கிலேயர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. தேசிய உணர்வை ஊட்டணுன்றதுக்காக அந்த பாடல் வந்து அவர் எழுதினார். இப்போ அது தேசிய கீதம் மதிக்கலாம், ஓகே. இப்போ அதோடைய அவசியம் இந்தியாவுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா அவசியம் இருக்கு. எங்க இது வந்து பல இடங்கள்ல வந்தே மாதரம் பாடுறாங்க. ஆனா எப்ப ஜின்னா என்கிற ஒரு ஒரு விஷக்கிருமி உள்ள வந்துச்சோ, முகமது அலி ஜின்னா கிளியரா சொல்லிட்டார், இது வந்து இஸ்லாமுக்கு எதிர்த்த ஒரு விஷயம். அதுவும் ரெண்டு
எங்க மத வழிபாட்டுல உருவ வழிபாடு கிடையாது. ஆனா வந்தே மாதரத்துல அந்த காளி போன்ற தெய்வங்களுடைய பெயர்கள்லாம் இருக்கு. அதனால எங்களுக்கு அது ஒத்து வராதுன்றத பதிவு பண்றாரு.
சரி, எந்த ஜின்னா வந்து ஆக்ஷன் டேன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அடிச்சு கிழிச்சாங்களோ பெங்கால்ல, அதே ஜின்னா சொல்றாரு. உடனே காந்திஜி என்ன சொல்றாரு, ஆமா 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 அவங்க கோச்சிக்கிறாங்க, நம்ம அதை போட வேண்டாம் என்ன அதை உடனே தள்ளுறாரு. அது வந்து ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் கன்டென்ஷன் ஆயிடுச்சு.
ஆனா அவங்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே காங்கிரஸ் வந்து தடை விதிக்கல. அவங்களுடைய கட்சி நிகழ்ச்சி மாநாடுகள் போன்ற இடங்கள்ல தானே அதை பாடாம வச்சிருந்தாங்க.
ஒரு ஜெய்ஹிந்த் செம்பராமன் பிள்ளைன்னு இன்னைக்கு கூட பேசப்படுற ஒரு வீரர் உருவாக்கப்படுகிறார். சோ அம்மாவே எப்படா நீ விலங்குல போட முடியும்ங்கிற அந்த ஒரு கொதிப்பு கொண்டு வரத்துக்காக அவர் எழுதினாரு. பாரத மாதா நமது மாதா நமது அம்மாங்கிறது எல்லாருக்கும் தெரியணும்.
இல்ல, காந்திஜி எதிர்ப்பு தெரிவிச்சாருன்னு பதிவு பண்ணீங்க. அந்த இடத்துல நேரு என்ன பண்ணான்றதை நீங்க சொல்லுங்க. ஆனா காங்கிரஸ் மேல நீங்க இவ்வளவு அலிகேஷன் வச்சாலும் அதே காங்கிரஸ் ஆட்சியில தானே வந்து வந்தே மாதரத்தை தேசிய கீதமா அறிவிச்சாங்க. ராஜேந்திர பிரசாத் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது இதை அறிவிச்சாங்க.
அது வந்து காங்கிரஸால இல்லை, அது வந்து அம்பேத்கர் ஐயாவும் அம்பேத்கரோட குழுவால தான்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல் நிறுவனரும் தேசியவாதியுமான திரு டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் விக்னேஷ், நேயர்களுக்கு வணக்கம்.
வந்தே மாதரம் பாடல் நூற்றி ஐம்பது ஆண்டுகளை வந்து நிறைவு செஞ்சிருக்கு. அதனுடைய விழாக்கள் எல்லாம் மத்திய அரசாங்கம் அனைத்து பள்ளி கல்லூரிகள் போன்ற வளாகங்கள் எல்லாம் முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வந்தே மாதரம் அந்த வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க.
நிறைய பேருக்கு தெரியாத வரலாறு என்னன்னா, எப்படி வ உ சிதம்பரம் பிள்ளை ஒரு வெள்ளைக்காரனை எதிர்த்து ஒரு கேஸ் போட்டாரோ, இவன் வந்து லஞ்சம் வாங்குறான்னு கேஸ் போட்டு ஜெயிச்சிட்டார்.
இல்லை, முதல்ல அதுக்கு முன்னாடி வந்தே மாதரம் எழுதியது ரவீந்திரநாத் தாகூர்னு பலர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
அது யார் எழுதுனாங்கன்றதையும் சொல்லிடுங்க.
ஓ சாரி சாரி அது எழுதுனது வந்து பங்கிம் சந்திர சட்டோபாத்யாயா அல்லது பங்கிம் சந்திர சாட்டர்ஜி.
சாட்டர்ஜி.
அவர் வந்து எப்போ எழுதுனா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல எழுதியிருக்காரு. அவர் வந்து நான் தான் சொல்லிட்டு வந்தேன், எப்படி வ உ சிதம்பரம் பிள்ளை கேஸ் போட்டாரோ அதே போல அதற்கு முன்னாலே முதல் முறையாக ஒரு கேஸ் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுலேயே வெள்ளைக்காரனை எதிர்த்து கேஸ் போட்டு ஜெயிச்சவர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. அந்த கதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுவாரஸ்யமான கதை. மூணு நாலு நிமிஷத்துல டப்புன்னு சொல்லிடுறேன். Number one, top class I A S மாதிரி அந்த காலத்து ஐசிஎஸ் இருந்துச்சு, சிவில் சர்வீசஸ்.
ஐசிஎஸ்
அந்த டாப் அடிச்சிட்டார்.
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்.
நீ எப்படி நேதாஜி டாப் அடிச்சார் மாதிரி இந்த இந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால் ஏரியாவில் முதல் வந்தவர் வெஸ்ட் இதுதான் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. கலெக்டராக போறாரு. கலெக்டர்கள்லாம் அந்த காலத்தில் பல்லக்கு, ஒரு பல்லக்கில் எடுத்துட்டு இவர் எடுத்துட்டு போறாங்க. கிரிக்கெட்டுக்கும் வந்தே மாதரத்துக்கும் என்ன கனெக்ஷன் பாவம், இந்தியாவில தான் எல்லாத்துக்கும் கிரிக்கெட்டு கனெக்ஷன் ஆச்சே. என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து ஒரு பல்லக்கில் எடுத்துட்டு போகும்பொழுது அவர் போறாருன்னு அந்த ஃபீல்டில் இந்த கிர அந்த மைதானத்தில் வந்து ஒருத்தர் கிரிக்கெட் ஆடுறாரு, ஒரு கர்னல், ஃபுல் மிலிட்ரி பீப்புள். அந்த கர்னல் பேர் கர்னல் கிரிஃபின். அந்த கிரிஃபின் ஆட ஆடுறது வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறாரு. இவர் போறதுனால அவருடைய கவனம் செலுத்தாம அவுட் ஆயிடுறாரு. என்ன தெரியுமா அந்த வெள்ளைக்கார கர்னல் பண்றாரு, இறங்கி பல்லக்கு இறக்குடான்னு சொல்லி படாருன்னு பங்கிம் சாட்டர்ஜி மூஞ்சில் அடிக்கிறார். இவர் வந்து அடிச்சுட்டு எப்படா என் கிரிக்கெட்டை நீ போடா கருப்பு நாய், அது மாதிரி black dogs, black Indian dogs. இவர் போய் கலெக்டராக இருந்தவர் கேஸை ஃபைல் பண்ணார். கேஸை ஃபைல் பண்ணி அப்போ அந்த கோர்ட்டில் அவ்வளோ ஃபுல்லாக இருக்குமா, எல்லாரும் வந்து ஒரு வெள்ளைக்காரனை எதிர்த்து நம்ம கலெக்டர் ஐயா சண்டை போடுறாருன்னு சொல்லி அந்த கோர்ட் அந்த கேஸ் முடிக்கும்போது இவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் வேணும். அவங்க சொல்கிறாங்க ஆயிரம் ரூபாய் கட்டுவாங்க. அந்த காலத்துல ஆயிரம் ரூபாய் ஃபைன் பெரிய அபராதம்.
பெரிய
எனக்கு ஆயிரம் ரூபாய்லாம் வேணாம், ஒரு ரூபாய் கூட வேணாம். பப்ளிக்கா எல்லாரும் முன்னாடியும் நான் ஒரு இந்தியன், ஒரு வெள்ளைக்காரன், இங்கிலீஷ் மேன் ஆங்கிலம் வந்து I am sorry, நான் உன்னை அடிச்சிருக்க கூடாது, பப்ளிக் அப்பாலஜி கேட்குறாரு. அவர் வந்து இல்லை நான் இதுக்கு டபுள் கூட நான் அபராதம் கட்டுறேன், ஆனால் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு அடிச்சு சொல்கிறேன்.
மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
இல்லை அடித்ததுக்கு தான் நான் கேட்குறேன் மன்னிப்பு சொல்லி பப்ளிக்காக முதல் முறையாக ஒரு ஆங்கிலேய கேர்னல் அதுவும் அப்பாலஜைஸ் பண்றாரு, மன்னிப்பு கேட்கிறாரு பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. இது வந்து நடக்குது. அடுத்த நாள் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர் ஃப்ரெண்டு கிட்ட பேசும்பொழுது அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஐயோ இந்த கர்னல் வந்து மற்ற வெள்ளைக்காரங்களோட சேர்ந்து உன்னை வந்து போட்டு தள்ள போறாங்க, ரொம்ப பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போலீஸ் இந்த ஆர்மிக்காரங்களே கன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து மஃப்டியில வந்து இரவுல வந்து உங்களை கொல்ல போறாங்க, ஐயோ ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லும்போது அந்த ஃப்ரெண்டே ஒரு ராஜா, லாலா நகர் ஒரு இடம் இருந்துச்சு, நம்ம லாலா தோட்டம் மாதிரி மயிலாப்பூர்ல லாலா, அந்த லாலா நகர் ராஜா சொல்றாரு, என் வீட்டில் வந்து தங்கிங்க, எனக்கு ஒரு பெரிய எஸ்டேட் இருக்கு, யாருமே இல்லைன்னு அங்கே வந்து இவனை தங்க வச்சு கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தாக்கத்தை வச்சு அந்த கர்னல் கிரிஃபினும் அந்த ஆளுங்களையும் அப்படியே அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, தப்பிச்சுக்கிட்டாரு. ஆனால் ஒரு இருபது முப்பது நாள் அந்த டிரான்ஸ்ஃபர் நடக்கிற வரைக்கும் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அந்த லாலா நகர்ல அந்த ராஜாவுடைய பங்களோல இருக்கும் பொழுது அங்கே வந்து ஒரு அடர்ந்த காடுக்குள்ளாரு அந்த எஸ்டேட்டுக்குள்ள ஒரு பாழடைஞ்ச காளி கோயில் இருக்கு. அதை பார்க்குறாரு. நான் வந்து ஒரு எல்லாரும் முன்னாலேயும் தேவையில்லாமல் என்ன அடித்தான், நான் பல்லக்கில் போயிட்டு இருந்தேன், அவன் என்னமோ கவனம் மாறிடுச்சு என்ன அடித்தான், அதுக்கு நான் வந்து நீதி கேட்டேன், அதுக்கு எனக்கு வந்து அவன் மன்னிப்பு கேட்டதுக்காக என்னை கொல்ல வரானே, எப்படி ஆயிட்டோம் நம்ம நாடுன்னு சொல்லி அந்த காளியோடைய வடிவத்துல இருந்த அந்த அம்மனை பார்த்து இந்த வந்தே மாதரம்னு அங்க எழுதுறாரு. இதுதான் பேக்ரவுண்ட். அப்ப அவர் வயசு மனசுக்குள்ள இருந்த குமுறல், என்னென்ன நாட்டுக்கு நடக்குதுங்கிற குரல், ஒரு மேக்ரோ காசும் என்பாங்க. ஒரு பெரிய அளவுல பார்த்தா நாடுக்கு வந்து என்ன நடந்துட்டு இருக்கு, சின்ன அளவுல பார்த்தா அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்துட்டு இருந்துச்சு, இதையெல்லாம் எழுதி அப்போ ஒரு புக் எழுதிட்டு இருந்தார். அந்த புக்கு பேர் ஆனந்த மடம், ஆனந்த மத். அது என்ன பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதுல எல்லா முஸ்லிம் மௌலாக்களும் ஹிந்து சன்னியாசிகளும் சேர்ந்து வெள்ளைக்காரங்களை எதிர்த்தாங்க. அதை ஆனந்த மத்துன்னு ஒன்று எழுதியிருந்தார். அந்த ஆனந்த மத்துல ஒரு பகுதி எப்படி மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை மனோன்மணியம்ல வந்து தமிழ் தாய் வாழ்த்து ஒரு பக்கம் எழுதியிருந்தாரோ, ஒரு முன்னுரை மாதிரி இந்த வந்தே மாதரம் ஆறு ஸ்டான்ஸா எழுதினார். ஸோ அவர் என்ன அதுல என்ன எழுதுறாருன்னா, ஒரு பக்கம் நீ எவ்வளோ அழகா இருக்க, நான் பார்த்தா முடிய பார்த்தா எப்படி நம்ம நதிகள்லாம் ஓடுறது எனக்கு நான் பார்க்குறேன், எந்த கோயிலில் பார்த்தாலும் அந்த அம்மன் வடிவத்துல என் பாரத மாதாவை பார்க்குறேன். அதாவது நம்ம பாரத மாதா ஒரு அம்மன் வடிவத்துல பார்க்குறோம். ஆனா வந்தே மாதரத்துல நான் எந்த அம்மனை பார்த்தாலும் அந்த அம்மன்லயும் அந்த கடவுளுக்குள்ள நான் என் நாடை பார்க்குறேன்னு எழுதுறாரு. ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல ஏழு கோடி வாள்களும் கையில வச்சிருக்கீங்க, செவன்டி மில்லியன் சோர்ஸ் வச்சு நீங்க வெட்டுவீங்க தேவைப்பட்டா, எப்படி ஒரு அன்னை எங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு வர்ற மாதிரி வருவீங்கன்னு எழுதினாரு. பாரதியார் வந்து அந்த வந்தே மாதரத்தோட மொழிபெயர்ப்பை அவ்வளோ அழகா எழுதியிருக்காரு. ஏழு கோடிக்கு பதிலாக வேணும்னே அப்போ முப்பது கோடி இந்தியர்கள் இருந்தாங்க, முப்பது கோடி முகமுடையாள்னு ஒரு இடத்துல எழுதியிருக்காரு. அந்த முப்பது கோடி கொண்டு வந்து எழுதியிருக்காரு. ஸோ இது வந்து பேக்ரவுண்ட், இதுதான் வரலாறு. எப்படி பங்கிம் சந்திர சாட்டர்ஜியோட குமுறல்லையும் கொஞ்சம் அவர் பயத்திலையும் அவங்களை கொல்ல போறாங்கன்னு இவ்வளவு படிச்சு நம்ம நாட்டுக்கு ஒன்றும் பண்ண முடியலங்கிற ஒரு ஆத்திரத்திலையும் ஆதங்கத்திலையும் எழுதுனது தான் வந்தே மாதரம்.
இல்லை, அப்போது இந்தியா வந்து ஆங்கிலேயர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. தேசிய உணர்வை ஊட்டணுன்றதுக்காக அந்த பாடல் வந்து அவர் எழுதினார். இப்போது அது தேசிய கீதம் மதிக்கலாம், ஓகே. இப்போ அதோடைய அவசியம் இந்தியாவுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா அவசியம் இருக்கு. எங்க இது வந்து ரவீந்திர ரவீந்திரநாத் தாகூர் தான் இதுக்கு வந்து பாடலுக்கு வந்து அந்த இசையை கொடுத்தார்.
இசையமைச்சு
அந்த இசையை கொடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல எயிட்டீன் நைன்டி சிக்ஸ்ல காங்கிரஸ் அந்த கல்கட்டா நினைக்கிறேன் அங்க பாடுறாரு. பாடினா எல்லாரும் ஐயோ இவ்வளோ அழகா இருக்கே, அதுவும் ரவீந்திரநாத் தாகூரே பாடினாரு இசையமைச்சு. அப்ப அதை எல்லாரும் வச்சுக்கிறாங்க. அப்ப இருந்து எக்ஸாக்டா ஒன்பது வருடங்கள்ல இந்தியால ஒரு மாபெரும் பிளவு நடக்குது. பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால். இந்து இந்த பக்கம் முஸ்லிம் இந்த பக்கம்னு வெள்ளைக்காரன் வந்து ஒரு வடுவை போட்டான், ஒரு வகுடு போட்டான். அப்போ வந்து ஹிந்துவும் சரி முஸ்லிமும் சரி சேர்ந்து அவங்க பாடின பாடல் வந்து வந்தே மாதரம். நீங்க நினை நினைச்சு பார்க்கணும் விக்னேஷ், இவர் ஒரு பெங்காலி, பெங்காலிக்கும் அவங்களுடைய மொழி மேல பைத்தியம். தமிழை எப்படி நான் தமிழ்ண்டா தமிழ்ல பேசுவேன்னு சொல்றப்போ பெங்காலிக்கு அதுக்கு மேல அப்படி இருந்தோம். அவர் வேணும்னே சம்ஸ்கிருதத்துல வடமொழியில எழுதினார். ஏன் எழுதினாரு? ஏன்னா அது வந்து எல்லாரும் ஒரு நாடுல சுத்தி பார்த்தாரு. எந்த ஒரு மொழியோடைய ஒரு பிரதான மொழியிலிருந்து வந்துச்சோ அந்த வடமொழியை அவர் தெரிஞ்சதுன்னு அவர் எழுதியிருந்தார். அவர் வந்து வேணும்னே தமிழை இழுக்கணும் இல்லை, அவருக்கு சம்ஸ்கிருதம் தெரிஞ்சது பெங்காலியில் அதோட அழகாக எழுதியிருக்கலாம். ஆனா வேணும்னே நாட்டுக்கு எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி.
எல்லா மொழிகளுக்கும் அடிப்படை சமஸ்கிருதம்.
பல மொழிகளுக்கு அடிப்படை சமஸ்கிருதம். ரெண்டு மொழிகள் தான், சமஸ்கிருதம் தமிழ், இது ரெண்டு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை.
ஓகே.
I am proud to say. ஆனால் சம்ஸ்கிருதம் இப்போ ஆல்மோஸ்ட் தேஞ்சிடுச்சு, வடமொழி தேஞ்சிடுச்சு, தமிழ் இன்னும் இருக்கு. பட் அவர் எந்த ஒரு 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 குறிப்போட எழுதுறான்னு நம்ம எல்லாருக்கும் தெரியணும். To unite people. இப்போ நீங்கள் சம்ஸ்கிருதம் சகாயம் சுஜலாம் இதெல்லாம் வந்து மலையாளத்திலும் பயன்படுத்துகிறோம், தெலுங்குலும் பயன்படுத்துகிறோம், தமிழையும் ஓரளவுக்கு பயன்படுத்துகிறோம். ஸோ ஒரு காமன் லாங்குவேஜ் யூஸ் பண்ணியிருக்காரு. ஒன்று எயிட்டீன் நைன்டி சிக்ஸில் அவர் பாடுறார். நைன்டீன் நாட் ஃபைவ்ல பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் வரும்போது மக்களை வந்து ஒன்று சேர்த்தது இந்த வந்தே மாதரம் என்பதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் பெங்கால் அண்ட் பஞ்சாப் மேக்சிமம் சண்டைகள் நடந்துச்சு நம்ம சுதந்திரத்துக்கு. எல்லா போராட்டங்கள்லையும் தமிழ்நாட்டில் கூட வந்தே மாதரம் வந்தே மாதரம் எல்லாம் பாடியிருந்தாங்க. ஏன் நம்ம மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி இருக்காரு, அவர் வந்து எப்போ இதை பாடினாங்களோ அப்ப இருந்து ஒரு ஒரு இருபது வருஷங்களுக்கு அவர் எல்லா கையொப்பம் போடும் பொழுதும் வந்தே மாதரம் சொல்லி தான் அவர் கை கையொப்பம் போடுவார்.
அதுக்கப்புறம் அதை கைவிட்டுறாரு.
கை விட்டுட்டார், கையொப்பம் கை விட்டுட்டார். ஏன் கை விட்டுட்டாரு? மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட். இதுதான் எனக்கு பிடிக்காது. ஏன் கை விடுறாரு? ஏன்னா அவருக்கு ரொம்ப கிலாஃபத் மூமெண்ட் எல்லாருக்கும் தெரியும். கிலாஃபத் இந்த கலிஃபாஸை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி கிலாஃபத் மூமெண்ட்டுக்கு மகாத்மா காந்தியோட நண்பனா இருந்த ஒரு கொலைகாரன், பக்கா கொலைகாரன் தான் மௌலானா அலி, மௌலானா முகமது அலி. அவர் அவர் வந்து ஒரு பர்டிகுலர் குறிப்பிட்ட ஒரு காங்கிரஸோட காங்கிரஸோட மீட்டிங்ல வந்து பலுகாஸ்கர் பாடுறார். விஷ்ணு இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு காங்கிரஸ் மாநில விஷ்ணு பாலுகாஸ்கர் வந்து வந்தே மாதரம் பாடும்போது எழுந்து நிற்கிறாரு மௌலானா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல மாநாட்டில் வந்து அவங்க பாடுறாங்க.
எந்த மௌலானாவால மோப்ளா போராட்டங்கள்ல ஆயிரக்கணக்கான இந்துஸ் பலியானாங்களோ, எந்த மௌலானாக்கு மகாத்மா காந்தி கம்ப்ளீட் சப்போர்ட் கொடுத்தாரோ அந்த மௌலானா பாடலை நிறுத்துறா அப்படின்னு சொல்றாரு. விஷ்ணு பாலுகாஸ்கர் சொல்றாரு, இல்ல நான் பாடலை பாடுவேன், எனக்கு வந்து எங்க அம்மாவும் என் நானும் ஒண்ணுதான், அவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து நான் துதித்து பாடுறேன்னு விஷ்ணு பாலுகாஸ்கர் சொல்றாரு கட்ஸோட. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பயங்கர ஹோல் கண்ட்ரி மாறுது. ரொம்ப ரொம்ப நல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க மௌலானா அப்துல் கலாம் இருக்கலாம், அப்துல் கலாம் ஆசாத், அவங்களாம் அமேசிங் பீப்புள். அவருடைய தலைமையில பல இடங்கள்ல வந்தே மாதரம் பாடுறாங்க. ஆனா எப்ப ஜின்னா என்கிற ஒரு ஒரு விஷக்கிருமி உள்ள வந்துச்சோ, முகமது அலி ஜின்னா கிளியரா சொல்லிட்டார், இது வந்து இஸ்லாமுக்கு எதிர்த்த ஒரு விஷயம். அதுவும் ரெண்டு
எங்க மத வழிபாட்டுல உருவ வழிபாடு கிடையாது. ஆனா வந்தே மாதரத்துல அந்த காளி போன்ற தெய்வங்களுடைய பெயர்கள்லாம் இருக்கு. அதனால எங்களுக்கு அது ஒத்து வராதுன்றத பதிவு பண்றாரு.
சரி, உங்க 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 ஆர்குமெண்ட் எடுத்துப்போம். ஆறு பேரா இருக்கு. இந்த ஆறு பேரால கடைசி ரெண்டு பேரால வந்து ரொம்ப வந்து நீ தான் துர்கா, நீ தான் கமலா, அதாவது லக்ஷ்மி, நீ தான் சரஸ்வதி, எங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச வகையில அவர் பாடியிருக்காரு. இஸ்லாமுக்கு வந்து உருவங்கள் பிடிக்காது. சரி, அந்த ரெண்டு பேராவும் எடுத்துட்டாங்க. எனக்கு அதுவே உடன்பாடு இல்லை. ஏன்னா யாருமே இஸ்லாமிய பாடல்களில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கல்லை வந்து கல்லையோ அல்லது ஒரு உருவத்தையோ வழிபடவன் கொல்லப்பட வேண்டும், அவன் வந்து அவன் வந்து ஒரு அவன் வந்து ஒரு பிலீவரே இல்லைன்னு பல விஷயங்கள் தப்பா இருக்கு ஒரு சில இதுல. பட் அது வந்து ஒரு செப்பரேட் பிலீவ், we respect அந்த தர்மம், அவங்க ரெஸ்பெக்ட் பண்றோம், எங்க தர்மம் நாங்கள் நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்றோம். அதாவது நீங்க வந்து இது மாதிரி போடுறதே தப்புன்னு சொல்லி அந்த ரெண்டு பேரா எடுத்ததே தப்புன்னு அடிச்சு சொல்றேன். அதான் மோடிஜி சொல்றதை நான் ஆமோதிக்கிறேன். சரி, அதுக்கப்புறம் ஜின்னாக்கு போகுது. மார்ச் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு லாகூர்ல இருந்து ஜின்னா வந்து டைம்ஸ் ஆஃப் லாகூர், டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரி எங்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியா லாகூர்ல இருந்து டிஓஐல அவர் போடுறாரு. என்ன போடுறாரு? நீங்க என்னதான் அதை குறைச்சாலும் ஆறு ஸ்டான்ஸாலேருந்து நாலு ஸ்டான்ஸா ஆக்குனாலும் எனக்கு வந்து உடன்பாடே இல்லை, இதை நீங்க அடிச்சு தூக்கணும் அடிச்சு சொல்றாரு ஜின்னா.
இல்லை.
எந்த ஜின்னா வந்து ஆக்ஷன் டேன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அடிச்சு கிழிச்சாங்களோ பெங்கால்ல, அதே ஜின்னா சொல்றாரு. உடனே காந்திஜி என்ன சொல்றாரு? ஆமா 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 அவங்க கோச்சிக்கிறாங்க, நம்ம அதை போட வேண்டாம் என்ன அதை உடனே தள்ளுறாரு. அது வந்து ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் கன்டென்ஷன் ஆயிடுச்சு.
ஆனால் அவங்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே காங்கிரஸ் வந்து தடை விதிக்கல. அவங்களுடைய கட்சி நிகழ்ச்சி மாநாடுகள் போன்ற இடங்கள்ல தானே அதை பாடாம வச்சிருந்தாங்க.
ஆனா காங்கிரஸ் தானே மருவி வந்து இந்தியன் கவர்மெண்டே காங்கிரஸ் தானே. இங்க Nehru, Patel, Sarojini Naidu, this is the whole Shastri, this is the whole government. Congress தான் அரசா மாறிச்சு ப்ராக்டிக்கலி. அப்ப என்ன, அப்ப டிஎம்கே இல்லை, அப்ப ஏடிஎம்கே இல்லை, யாருமே அந்த பக்கம் இல்லையாங்க, சென்ட்ரல் இல்லையே, சென்ட்ரல் ஒரே ஒரு. ஸோ அவங்க வந்து காங்கிரஸ் பண்றாங்க, இது தள்ளி வைக்கணும் தள்ளி வைக்கணும் தள்ளி வைக்கணுங்கிறாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஃபைஸ்பூர் காங்கிரஸ்ல அந்த மாநாடுல எவ்வளவோ விஷயம் இருக்கு, பத்திக்கிட்டு எரிஞ்சிட்டு இருக்கு எல்லா இடம். இல்லை இல்லை இந்த பாடலை வந்து நம்ம ஆறு ஸ்டான்ஸா எடுக்க மாட்டோம், இனிமேல் நாலு ஸ்டான்ஸா தான் எடுப்போம்னு
ஆனால் எங்கேயும் ஜின்னா வந்து வந்தே மாதரம் நீங்க முழுமையா தடை விதிக்கணும்னு சொல்லவே இல்லைல்ல.
என்ன சொல்லியிருக்காரு அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மார்ச் ஒன் அவர் லெட்டர் இருக்கு, நீங்க நெட்ல போய் பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லியிருக்காரு, இதை வந்து முதல்ல முழுசா தடை விதிக்கணும், நீங்க வந்து இதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி சும்மா அது எங்களை வந்து டெம்பரரியா கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி நீங்க நாலு சான்ஸா மட்டும் வச்சால் கூட நாங்க இதை வந்து என்னைக்குமே இதை நாங்க அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு கிளியரா பிளாக் அண்ட் ஒயிட்ல இங்கிலீஷ் எழுதியிருக்காரு. சிக்ஸ் மட்டும் இல்ல ஃபோர், நாங்கெல்லாம் சொல்றோம் சிக்ஸா கொடுங்க பாடு, ஃபோர் கூட எனக்கு வேணாம், எனக்கு ஜீரோ ஆக்குங்கிறாரு முகமது அலி ஜின்னா. குரானே படிக்காத முகமது அலி ஜின்னா, சிகரெட்டும் தண்ணியும் அடிக்கிற முகமது அலி ஜின்னா, என்னைக்கு எப்போ ரம்ஜான் டைம் கூட எப்போன்னு தெரியாத முகமது அலி ஜின்னா. ஆனா ஒரு ஹாஜியா இருந்து குரானை கம்ப்ளீட்டா படித்த மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் பரவாயில்ல, இதுல ஒன்றும் தப்பு எனக்கு தெரியலையே என்று சொன்னாரு. அது கூட பதிவு இருக்கு. ஏன் முந்தா நேத்து இங்க அபுல் அஸ்மின்னு எஸ்பியில சமாஜ்வாதி பார்ட்டி ஒருத்தர் சொல்றாரு, உயிர் போனா கூட சரி நான் அந்த பாடலை பாட மாட்டேன் அப்படி என்னங்க வெறுப்பு? இது வந்து ஒரு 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 சின்ன ஒரு குரூப்புக்கு மட்டும் நம்ம சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தேவையில்லாம இதுதான் நாடை வந்து ஓரளவுக்கு பிளவுபடுத்துறதுன்னு நான் நினைப்பேன். நீங்க பங்கிம் சந்திர சாட்டர்ஜியோட கதை எதுக்காக எல்லார்கிட்டையும் சொன்னேன்னா, அவருடைய மனப்பான்மை அந்த டைம் பாருங்க, எப்படியாவது நம்ம நாடு வளரட்டுமே, எப்படியாவது நம்ம மக்களுக்கு சுதந்திரம் வரட்டுமேன்னு அவர் சொல்றாரு. அதை ஆமோதிச்சு தாகூர் பாடு தாகூர் பாடுறாரு. எல்லாத்தையும் தூக்கி போட்டு இது நம்ம கட் பண்ணுவோம் கிட் பண்ணுவோம் சொல்லி போடுறாங்க. சரி, அம்பேத்கர் எடுத்துப்போம். அம்பேத்கர் வந்து நம்ம எல்லாரும் ரொம்ப மதிக்கிறவர்.
ஆமாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஜனவரி இருபத்தி ஆறு புது கான்ஸ்டியூஷன் வரும்போது அந்த நேஷனல் சாங் ஜனகணமன தவிர வந்தே மாதரம் அதுல இருக்கு கிளியரா அதுல போட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து பொதுவாக ஜனகணமன ஜனகணமனான்னு நம்ம பாடிட்டு இருக்கோம் தவிர இந்த வந்தே மாதரம் வந்து ஓரளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் புறக்கணிக்கப்பட்டது புறக்கணிக்கப்பட்டது. சரி, சில பேர் சொல்லுவாங்க, ஒரு ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் ஆளுங்க, ஏன் நீங்க ஆர்எஸ்எஸ் கூட பாடலையா? ஆர்எஸ்எஸ் பாடலையா? கவர்மெண்ட் பாடாதுன்னு சொல்லுது. இப்போ வந்து அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு ஒரு கட்ஸ் இருக்குல்ல, நூத்தி ஐம்பது வருஷம் ஆச்சு அவர் இதை பண்ணி, நம்ம இதை எடுத்து நாம ஒரு பாரத நாடு, நாம் எல்லாம் நண்பர்கள், நாம் எல்லாம் சகோதரர்கள்னு சொல்ற அளவுக்கு ஒருத்தர் வந்து சொல்லும் பொழுது இதை போய் அப்போஸ் பண்றது எதுக்கு? சரி, நீங்க சொல்றீங்க ஜின்னா வந்து இதை வந்து சப்போர்ட் ஃபுல்லா எதிர்க்கலன்னு. ஜின்னா டைரக்டா அந்த அந்த ஃபாலோவர்ஸ் தான் பஞ்சாப்லையும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்லையும் இப்போ கூட முத்தஹிதா உலாமா முத் முத்தஹிதா மஸ்ஜித் இலாமான்னு ஒரு உலாமான்னு ஒரு குரூப் கிளியராக சொல்லியிருக்காங்க, எங்களுக்கும் இந்த பாடலுக்கும் சம்மந்தமே இல்லை, இது நாங்கள் இது வந்து இந்த பாடலை திணிக்கிறது வந்து இந்துத்துவாவை திணிக்கிற மாதிரி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு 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 காழ்ப்புணர்ச்சியை ஏன் காட்டுறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இது நாடை வந்து ஒன்றா பார்க்குறது. இதே மாதிரி தான் பாவம் சுப்பிரமணிய சிவா தமிழ்நாட்டில் தர்மபுரியில் பாப்பாரப்பட்டியில் ஒரு பாரத் மாதா கோயிலை கட்ட பார்த்தாரு, வச்சு செஞ்சுட்டாங்க, இன்னும் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் யூனிட்டி தானே. ஒரு நாடா நம்ம காட்டுறது நமக்கெல்லாம் மதர்லேண்ட். இப்போ ஜெர்மனி எடுத்துட்டா விக்னேஷ் ஃபாதர்லேண்டுமா, அப்படி இல்லை, தாய் தமிழ்நாடுங்கிறோம். தாய்நாடு இந்திய இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேருங்கிறோம். ஸோ தாய்நாடு தாய்நாடுன்னு சொல்றதுக்கு தாயோட வடிவத்துல தாயோட உருவகத்துல. ஏன் இன்னொரு ஒரு பெரிய ஹீரோ யார் தெரியுமா? செம்பகராமன் பிள்ளை. ஒரு ஸ்கூல் பாய் வந்து ஒரு வீரனா மாறுறான். எப்ப? ஒரே ஒரு படம். அவன் படம் வந்து செம்பகராமன் பிள்ளையுடைய வாத்தியார் வீட்டுல பாரத் மாதாவை கட்டி வச்சு போட்ட மாதிரி அந்த வாத்தியார் விலங்கு போட்டு வச்சிருந்தார். இதை பார்த்து அப்படியே அழுவ ஆரம்பிக்கிற ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு பையன். அவர் சொல்றாரு, அப்பா நாங்களும் ஆயிடுச்சு, வயசு ஆயிடுச்சு, உங்களுக்கு தான் பதினஞ்சு பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு வயசு, நீங்க தான்ப்பா காப்பாற்றணும் நம்ம பாரத் மாதான்னு சொல்லி ஜெய் ஹிந்த்னு சொல்ல ஆரம்பிச்சு ஒரு ஜெய் ஹிந்த் செம்பகராமன் பிள்ளைன்னு இன்னைக்கு கூட பேசப்படுற ஒரு வீரர் உருவாக்கப்படுகிறார். ஸோ அம்மாவே எப்படா நீ விலங்குல போட முடியும்ங்கிற அந்த ஒரு கொதிப்பு கொண்டு வரதுக்காக அவர் எழுதினாரு. பாரத மாதா நமது மாதா நமது அம்மாங்கிறது எல்லாருக்கும் தெரியணும்.
இல்லை, காந்திஜி எதிர்ப்பு தெரிவிச்சார்னு பதிவு பண்ணீங்க. அந்த இடத்துல நேரு என்ன பண்ணான்றதை நீங்கள் சொல்லலையே.
நேரு காந்திஜி இப்படி செஞ்சாருன்னு நேருவோட ஆஹா நேரு எழுதுறாரு தலைவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஒரு லெட்டர் எழுதுறாரு. யாரு? பயங்கரமான ஒரு கடித போக்குவரத்து. ஒரு பக்கம் நேரு, ஒரு பக்கம் நம்ம ஹீரோ நேதாஜி போஸ். அவர் எழுதுறாரு, என்ன அது வளர்றீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல பெங்கால் பார்ட்டிஷன்ல இந்த இந்த பாடலால தான் எல்லாம் சேர்ந்திருக்காங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பெங்கால்ல வாழ்ந்த போஸ் சொல்றாரு, இப்படி பண்ணிருக்காங்க. எல்லாரையும் ஒன்று சேர்க்கிற ஒரு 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 மந்திரம் இந்த வந்தே மாதரம். அதுல என்ன தப்பா இருக்க முடியும்னு அடிச்சு கேட்கிறார். உடனே நேரு எழுதுறாரு, ஆமா ஆமா நானும் ஒத்துக்கிறேன், அவ்வளோ பெருசா இருந்தது, நானும் எனக்கு அவ்வளோ பெருசா எனக்கு அந்த பாட்டில் I also don't feel there is much to be prohibited in this, but some of our minority friends, perhaps some of the more communalistically minded, இந்த வார்த்தை தான் எழுதுறாரு. ஒரு ஒரு துருவத்துல இருக்கிறவங்க இதுக்கு வந்து எதிர்ப்பாங்க, இதனால நம்ம இது யோசிச்சு செய்யணும் சொல்லி போஸ் கிட்ட தட்டி தட்டி கழிச்சு ஒரு லேட்ரு போட்டுட்டு அடுத்த ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள வந்த மாநாடுல அடிச்சிட்டார். அந்த ரெண்டு ஸ்டான்ஸாவும் அடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லை, இன்னொரு இடத்துல அவர் இன்னொரு இடத்துல எழுதியிருக்காரு, முடிஞ்ச வரைக்கும் இது நம்ம இஸ்லாமிய சகோதரர்களை கோச்சிக்காம செய்யறதுக்கு இந்த பாடலை வந்து நீங்க பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஒண்ணுமே இல்லைங்க விக்னேஷ். முதல் இந்திய மூவர்ணம் யார் திரும்ப பண்ணாங்க? ஒரு லேடி, ஒரு பெண் தான் பாரத் மாதாவை கொண்டு வந்து. அந்த பெண்ணு பேரு, அவங்க வந்து ஒரு பார்சி லேடி, மதாம் காமா, ரஸ்தம்ஜி காமா. அவங்க வந்து ஜெர்மனில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல அவங்க ஒரு பிளான் பண்ணி ஒரு மூவர்ண கொடியை வாங்குறாங்க. பிங்கள வெங்கையெல்லாம் அப்புறம் தான். இது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல அந்த மூவர்ணம் இருந்துச்சு. அப்பவே மஞ்சா இருந்துச்சு. ஆனா அந்த மூவர்ணம் காவியம் காவியம் இருந்துச்சு, மஞ்சாவும் இருந்துச்சு, பச்சையும் இருந்துச்சு.
காவியம் இருந்தது.
ஆனா ரொம்ப அழகா பச்சை இருந்த இடத்துல வந்து தாமரையை போட்டிருக்காங்க. அதாவது அவங்க இஸ்லாமிய சகோதரர்கள் மனசுல நம்ம இருக்கணும்னு காவி இருந்த இடத்துல அந்த கிரசன்ட் மூணு போட்டிருந்தாங்க. அவங்க இந்துஸ் மனசுல முஸ்லீம் இருக்கணும். நல்ல ஐடியா. மஞ்சா நடுவுல வந்தே மாதரம்னு எழுதிருந்துச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் முதல் மூவர்ணத்தையே தோன்றியது வந்தே மாதரம். யாரால் அதை நம்ம மனசுல இருந்து எடுக்க முடியும்? ஒவ்வொரு இந்தியனோட மனசுல ஊறி இருக்கு. இந்த கடந்த ஒரு ஒரு இருபது முப்பது வருஷமா அந்த வந்தே மாதரம் நமக்கு தெரியாது. ஆனா நீங்க நார்த் இந்தியாவில போய் பெங்கால்ல வந்தே மாதரம்னா உடனே கண்ணீர் விடுவாங்க. அப்படி ஒரு ஒரு தேச பக்தியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மகா மந்திரத்தை நம்ம வந்து ஆமோதிக்கணுமே தவிர இது மாதிரி புறக்கணிக்க கூடாது விக்னேஷ்.
இல்ல, வந்தே மாதரம் பாடி கொடிக்காத்த குமரன் எல்லாம் உயிரெல்லாம் விட்டுருக்காங்கல்ல.
கரெக்ட். அவர் வந்து அன்னைக்கு அன்னைக்கு கூட அவர் வந்தே மாதரம்னு சொல்லியிருக்காரு, ஜெய் ஹிந்த்னு சொல்லியிருக்காரு, கரோ யா மரோ. அதாவது நமது திருப்பூர் குமரன் விட்டுருக்காரு உயிரை, நமது செண்பகராமன் பிள்ளை உயிரை விட்டுருக்காரு. நம்மளது இறக்கும்போது கூட Vande Mataram is a is a wonderful statement எழுதியிருக்காரு நம்ம வ உ சிதம்பரம் பிள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல அந்த பெங்கால் பார்ட்டிஷன் ஆகி வந்தே மாதரம் எல்லாம் சொல்லும்போது தான் அவர் பாலிடிக்ஸ்ல குதிக்கிறார். ஸோ நமது தமிழ் வீரர்களாலவும் தமிழ் சுதந்திர போராளிகளாலவும் யாரெல்லாம் சிறைக்கு போனாங்களோ அப்ப அந்த வீரர்களாலவும் ஆமோதிக்கப்பட்ட மந்திரம் இது. யாரை ஆமோதிக்க மாட்டாங்க? ஏ போடா எனக்கு ஹிந்தி பிடிக்காது, ஏ போடா எனக்கு பெங்கால் பிடிக்காது அப்படி ஒரு சில.
ஆனால் காங்கிரஸ் மேலே நீங்கள் இவ்வளோ அலிகேஷன் வச்சாலும் அதே காங்கிரஸ் ஆட்சியில் தானே வந்து வந்தே மாதரத்தை தேசிய கீதமாக அறிவிச்சாங்க. ராஜேந்திர பிரசாத் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது இதை அறிவிச்சாங்க.
அது வந்து காங்கிரஸால இல்லை, அது வந்து அம்பேத்கர் ஐயாவும் அம்பேத்கரோட குழுவால தான். அவங்க பார்த்து நாடை வந்து ஒன்னாக்குது. ஏன் அம்பேத்கர் வந்து அவ்வளவு சென்சிட்டிவ், ஒரு விஷயம் வந்து பிளக்கக்கூடாது நினைச்சவர் அம்பேத்கர். அவர் வந்து வந்து ஆப்ஜெக்ஷன் வச்சிருந்தா வச்சுங்களேன், அவர் மட்டும் எழுந்து இதை பண்ணக்கூடாதுன்னு வச்சா டெஃபினட்டாக அது காலியாக இருக்கும். அவர் அந்த காலத்துல இருக்கு பட்டாபி சீதாராம் ஐயாவும் இவங்க எல்லாருமே சேர்ந்து எழுதுனது தான். அவங்க ரெண்டும் வச்சுக்கலாம் நாங்க. ஆனா நான் கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இது வரைக்கும் எவ்வளவு தேசிய கூட்டங்கள்ல வந்தே மாதரம் பாடுறோம்? பாரதிய ஜனதா கட்சி விட்டுருங்க, நீங்க காங்கிரஸ் கட்சி வந்து எவ்வளவு வாட்டி நீங்க தேசிய தேசிய கீதம் மட்டும் பாடிட்டு போவாங்க தவிர வந்தே மாதரம் பாட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, ஏன் காந்தி வந்து பெங்கால தான் இருந்தார் இண்டிபெண்டன்ஸ் அப்ப, இந்து முஸ்லீம் சண்டை போடக்கூடாது, ஏன் அவரே வந்தே மாதரம் எழுதுறத நிறுத்திட்டார்? அது என்ன ஒரு தீய சொல்லா? அது என்ன ஒரு விஷமா? எனக்கு அமிர்தம், இந்திய நாடை வந்து ஒண்ணு சேர்க்கிற ஒரு அமிர்தம். அது ஏன்
இப்போ இந்திய நாடு ஒற்றுமை தான் இருக்குது, யாரும் இங்கே தேச பிரிவினையெல்லாம் யாரும் பேசல. திடீர்னு எல்லாரும் தேசிய உணர்வுக்கு வாங்க, வந்தே மாதரத்தை பாடுங்க அப்படின்னு எல்லாம் பாஜக ஒரு நரேட்டிவை கிரியேட் பண்ணுறாங்களா?
அது not much of C ஒவ்வொரு பார்ட்டிக்கும் ஒரு நேரட்டிவ் இருக்கு. பாஜக நேரட்டிவ் இருந்தாலும்னா அவனு கேட்கிறேன், தேசிய உணர்வு இருந்தால் இந்த கரப்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். தேசிய உணர்வு இருந்தால் நான் அக்னிவீர் போன்ற விஷயங்கள் நிறைய போவாங்க. தேசிய உணர்வு இருந்தால் நான் எப்படியாவது போய் அமெரிக்காவில் செட்டில் ஆயிடுன்னு நினைக்கிறதுக்கு பதிலாக நான் இங்க என் நாட்டில் நானே நிறைய பேர்கிட்ட பண்ணி கிளம்பிடு, முப்பது வருஷத்துக்கு முன்னால கிளம்பிடு போய் செட்டில் ஆயிடு சந்தோஷமா இருந்து சொன்ன ஆளு ஆளு நானே இப்போ எல்லார்கிட்டையும் இல்லை இருப்பா, இந்தியா தான் இந்தியா தான் பெஸ்ட்டுப்பா வந்துருங்கப்பா, நாங்கள் வந்துட்டோம் நீங்களாம் வாங்கன்னு சொல்லி இழுக்கிறோம். ஏன்? ஏன்னா இந்திய நாடுங்கிற ஒரு உணர்வு, இந்தியனுங்கிற உணர்வு. ஆமா, இங்க கூவம் கொஞ்சம் நாத்தம் தான் அடிக்கும், மெதுவா சரிப்படுத்துவோம், கொஞ்சம் கூட்டம் இருக்க தான் செய்யும், நெரிசலா இருக்கும், சரிப்படுத்துவோம் சரிப்படுத்துவோம்ங்கிற ஒரு ஃபீலிங்கோட நம்ம வரோம் பார்த்தீங்களா. சேர்ந்து பண்ணுவோங்கிறது டெஃபினட்டா அதுக்கு வந்தே மாதரம் தேவை. அந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் அந்த ஒரு பாரத உணர்வு, நம்ம நாட்டு உணர்வு இருக்கணும். டெஃபினட்டா எவனுமே இதை நான் அடிச்சு சொல்றேன், நீங்க வந்து ரீல் ஆக்கி விட போடலாம். வந்தே மாதரம்னு சொல்றதுனால எவனுமே இன்னொரு தர்மத்தை எதிர்த்து போனதில்லை, இது வரைக்கும் போகவும் மாட்டாங்க, போறதும் இல்லை.